தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாள் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒண்ணு பத்தாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினா உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் அப்படிங்கிறாரு. ஆஹ் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணா உன் தேவனாய் கர்த்தர்னு சொல்றாரு. பாருங்க, எகிப்து தேசங்கிறது வந்து ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை, கடினமாக வந்து உழைப்பு, மனசு ரொம்ப கடினம், வேதனை, கண்ணீர், இப்படிப்பட்ட. அது மட்டும் இல்ல, அந்த எகிப்துங்கிறது ஒரு பாவமான ஒரு தேசம். இதுல இருந்துலாம் வந்து உங்களை ஏசப்பா விடுதலை ஆக்குனாரு. விடுதலை ஆக்கி நீங்க அப்படியே வந்து நான் வந்து வந்துட்டேன் வந்துட்டேன் நான் ஒண்ணுல முன்னேற முடியல, நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும், நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் வாயை விரிவாக திற, நான் அதை நிரப்புவேன் அப்படிங்கிறாரு. உன் வாயை விரிவாக திறக்கிறது எப்படி? இப்ப வாய்ங்கிறது நம்மளுடைய மனம். நம்மளுடைய மனம் வந்து ஆஹ் ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட ஆஹ் ஆண்டவருக்காக ஒரு விரிவாக திறக்க வேண்டும். எல்லா விதத்திலையும் ஒரு சந்தோஷம். விரிவாக திறக்கிறதுன்னா ஒரு சந்தோஷத்தோட ஒரு நல்ல மனசோட ஆஹ் வந்து ஆஹ் விரிவாக திறக்கிற விஷயம். இப்ப யாராவது வந்துட்டா வர்றாங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வர்றாங்க, யாராவது வர்றாங்க, நம்ம என்ன என்ன எது ஒரு ஒரு ஒளிவு மறைவு இல்லாதபடி, எதையுமே மறைக்காதபடி, நமக்கு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறவங்க, நம்மளை நேசிக்கிறவங்களா இருந்தாக்க நம்ம என்ன செய்வோம், எல்லாமே வந்து ஒரு ஃப்ரீயாக நம்மளை வந்து அவங்கள வந்து என்ன செய்வோம், நம்ம பெட்ரூம் வரையும் கூட்டிட்டு போயிருவோம். நமக்கு அவங்க நம்ம வீட்டுல என்னெல்லாம் இருக்குதோ ஆஹ் வந்து ஒண்ணுமே மறைக்க மாட்டோம். அவ்வளவு ஜாலியா அவங்கள சந்தோஷமா அவங்களோட நல்லா நல்லா ஃப்ரீயாக இருப்போம். அது வந்து ஒரு ஃப்ரீயா நம்ம அவங்க அவங்களோட பழகுற போல. இப்ப ஆண்டவருக்காக நீங்க வந்து என்ன செய்யணும், உங்களோட மனத்தை மனம் வந்து ஒரு விரிவாக ஒரு சந்தோஷமாக ஆஹ் வந்து நீங்க ஆண்டவரை நேசித்து அவருக்காக உங்களோட மனசை திறந்து உங்க வாயை திறக்கும் பொழுது உங்களோட குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக்குவாரு. உங்களுக்கு என்ன குறைவு, எந்தெந்த பகுதியில நீங்க குறைவுபட்டு போயிருக்கலாம், நீங்க குறைவுள்ளவர்களா இருக்கலாம். சில பேர் சரீரத்துல வந்து குறைவு உள்ளவர்களான்னு கேட்கலாம், சுகம்பலத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம், சம்மதத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம், அல்லது உங்க பொருளாதாரத்துல வந்து குறைவுள்ளவர்களா இருக்கலாம். ஒன்றுமே பார்க்கலன்னு சொல்லி நீங்க வேதனையோட இருக்கலாம். ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, உன் வாயை விரிவாக தர நான் அதை நிரப்புவேன். உங்க மனசு திறங்க, ஆண்டவருக்காக நீங்க திறங்க. எல்லா தேசத்திலையும் நீங்க ஆண்டவர் நேசிக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் மேல நீங்க அன்புள்ளவர்களாக இருக்கணும். ஆண்டவர் வந்து உங்களுடைய வந்து ரொம்ப ஒரு உங்களுக்கு பிரி வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நல்ல ஒரு தெய்வமாக நீங்க அவர் நினைக்கும் பொழுது அவர் உங்களுக்காக ஜீவன் கொடுத்தவர், உங்களுக்காக வந்து அவர் பாடுபட்டவர், உங்களுக்கு வேண்டியதை ஒரு சின்ன பொருளாதாரத்தை கொடுக்கிறது, உங்களை ஆசீர்வதிக்கிறது, உங்களை நிரப்புறது வந்து லேசான காரியம். ஏன்னா உங்களுக்காக அவர் ஜீவனையே கொடுத்துட்டார்.
உங்களுக்காக அவருடைய ரத்தத்தையே சிந்திருக்காரு. இதுல வந்து ஒரு அந்த லேசான காரியம் தான் உங்களுக்கு செய்ய வேண்டியது. உங்களோட தேவைகளை சந்திக்கிறது, உங்களை நிரப்புறது அவருக்கு லேசான காரியம். உங்களை உங்களோட தேவைகளை அனைத்தையும் சந்திச்சு உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பாரு, குறைவுகளை நிறைவாக்குவாரு. நீங்க அந்த ஆண்டவருக்காக என்ன செய்யணும்? உங்க மனசை திறந்து உங்க வாயை திறந்து நீங்க சந்தோஷமா நீங்க அவரை ஏற்றுக்கொண்டு அவரை நேசிக்கும் பொழுது ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, உங்களை நிரப்புவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா, உன் வாயை விரிவாக திறந்து அதை நிரப்புவேன்னு சொன்ன என் தேவாதி தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அப்பா உமக்கு தோத்திரம் தோத்திரம். உமக்காக ஆண்டவரே திறந்த இருதயத்தோடு ஆண்டவரே அப்பா, திறந்த மனதோடு ஆண்டவரே அப்பா உமக்கு தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே முழு மனதோட முழு இருதயத்தோட உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை நேசிக்கிறார்களோ ஆண்டவரே உமக்கு தோத்திரம். எல்லாவற்றிலும் ஆண்டவரே அப்பா உமக்கு தோத்திரம். திறந்த மனசோடு ஆண்டவரே உங்கள்கிட்ட ஆண்டவரே அப்பா பழகுறாங்களோ ஆண்டவரே உம்மை நேசிக்கிறார்களோ ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே இந்த நேரத்துல நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே. எந்தெந்த வகையில் ஆண்டவரே, எந்தெந்த பக்கத்தில் ஆண்டவரே குறைப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ ஏசப்பா, படிக்கிற பிள்ளைகளை சில பேர்ல ஞானத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம் ஐயா. ஆண்டவரே உங்க தோத்திரம் தோத்திரப்பா. சம்பளத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம் வேலை பார்க்கிறவர்கள் ஆண்டவரே உங்க தோத்திரம். குடும்பத்துல ஆண்டவரே பொருளாதாரத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம் ஐயா. ஏசாப்பா நீங்க நிறைவாக ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, நிரப்பி நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உங்க தோத்திர நாள்ல அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே பிள்ளைகளுக்காக பெரியவர்களுக்காக தோத்திரம் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம், அவர்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. விவசாயிகளுக்காக தோத்திரப்பா ஏசாப்பா, மீனவர்களுக்காக தோத்திரம், கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம் ஏசாப்பா. எல்லாவற்றிலும் ஆண்டவரை குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா நிறைவாக நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரையா ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா ஊழியக்காரங்களுக்காக தோத்திரம், பரிசுத்தவங்களுக்காக தோத்திரம், தேவ பிள்ளைங்களுக்காக தோத்திரப்பா. ஏசாப்பா ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவரை குறைப்பட்டவர்களாக ஆண்டவரே இருக்கிறார்கள். இன்னும் நிறைவை பார்க்க முடியலையே ஏசாப்பா. உங்களுடைய பிள்ளைகளை நிறைவாக நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. தடை செய்யற எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தினால உடைச்சு போடுங்க ஆண்டவரே. தெய்வமே உமக்கு தோத்திரம், உடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.